இதெல்லாம் வந்து ஏதாச்சும் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, இதுமாரி ரம்ஜானு, பக்ரீத் இதுமாரி கொடுக்கறதுக்கு ஃபேமிலி. இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஏதாவது தெரிஞ்சால் கண்டுபிடிங்க பார்ப்போம். இது என்னன்னு தெரியுதா?
இருக்கு. இது ரெண்டு என்ன காம்பினேஷனே தெரியல. இதுதான் மதியானம் நமக்கு சாப்பாடு வந்திருக்கு. வாங்க சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய ரமலான் நல்வாழ்த்துக்கள், அதாவது ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். ஓகே, நம்ம இன்னைக்கு டியூட்டி வந்திருக்கோம். இன்னைக்கு நமக்கு வந்து வேலை இல்லாமல் இல்லை, இன்னைக்கு இருக்கு. நம்ம ஊரில் வந்து ரம்ஜான் வந்து நாளைக்கு, சவுதி அரேபியாவில் இன்னைக்கு. ஓகேவா? சவுதி அரேபியாவில் உள்ள அனைவருக்கும் இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள். நம்மளோட முதலாளியோட தங்கச்சி உள்ளே போயிருக்காங்க. போயிட்டு என்னென்ன எடுக்கிறாங்க என்னன்னு தெரியல. நம்மளும் அப்படியே போயிட்டு ஒரு வீடியோ எடுத்துடலான்ட்டு உங்களுக்கும் காட்டலான்ட்டு அப்படியே உள்ளே போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போகலாம். இது என்னன்னு தெரியுது உங்களுக்கு? நம்ம ஊரில் டாடா ஏசியில் காய்கறி வச்சு விற்பாங்களே, அந்த மாதிரி இருக்கு பாருங்க. அழகா இருக்கு. ஆனால் குட்டி வண்டியாக இருக்குது. இது வந்து சும்மா ஷோகேஸுக்காக நிப்பாட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், தெரியுதா இல்லையா? டாடா ஏஸை விட்டு ரொம்ப சின்னதுங்க இந்த வண்டி. இதில் எல்லாமே விற்கிற மாதிரி அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இது ஒரு சூப்பர் மார்க்கெட்டு. ஸ்வீட்ஸ்லாம் இருக்குமா அந்த சூப்பர் மார்க்கெட்டில்? தெரியுது உங்களுக்கு? அழகாக வச்சுருக்காங்க. இது வண்டி கூண்டு கூண்டு போட்டுட்டாங்கன்னா நம்ம ஊர் டாடா ஏஸ் தான் அப்படி. ஆனால் என்ன கொஞ்சம் லென்த்து கொஞ்சம் இதாக இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. தெரியுதா? அழகாக இருக்கா? வாங்க, ஸ்வீட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது என்னன்ட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். எல்லாமே எல்லா கடையிலையும் இங்கே பொதுவாக வந்து பழங்கள்லாம் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். சாரி, ஸ்வீட்டாக இருக்குங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸ்வீட்டுன்னு ஒன்று ஸ்வீட்டு ஞாபகம் வந்துட்டு. வாங்க, இதுக்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு நம்ம போவோம். இங்கே வாங்குற சிக்கனுக்கும் நம்ம கேரிஃபோரில் வாங்குற சிக்கனுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் வந்துங்க ரேட்டு. இதெல்லாம் வந்து 2 ரியால் 3 ரியால் கூட இருக்கும் இங்கே எப்போதுமே. அதாவது இந்த மினி மார்க்கெட்டில் சொல்கிறது, இது எல்லாமே ரேட்டு கூட வருங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே பக்கத்தில் உள்ள பெரிய சூப்பர் மார்க்கெட்டை போயிட்டு வாங்கிக்கிங்க. ஏன் சொல்கிறேன்னா இங்கே வந்து கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஆமாம், இதை பாருங்க, ரம்ஜான் ஸ்டார்ட் ஆனோடனே எல்லாமே ரெடிமேட் சமோசா பார்த்தீங்களா? எல்லாமே ரெடியாக இருக்கும். அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டு அப்படியே பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். இதோட ரேட்டு எவ்வளோன்னா, ரேட்டு ஆனால் போடலை. 14 ரூபா இந்த பாக்ஸு. இந்த ஒரு பாக்ஸு 14 ரூபா. தெரியுதா உங்களுக்கு? இதுவும் 14 ரூபா, இந்த சமோசாவும் 14 ரூபா. எல்லாமே ரெடிமேடு. இது அந்த நம்ம ஊரில் உருண்டை மாரி இருக்கும்ல, அந்த போலியா சுழிய மாரி சொல்லுவாங்களா, அதெல்லாம் இது. இது அப்படியே எல்லாமே இந்த ஏரியா ஃபுல்லாகவே ரெடிமேட் சமோசா தான். எவ்வளோ வெரைட்டி இருக்குது பாருங்கள் சமோசாவில். இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக உள்ளது. இதெல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக உள்ளது. தெரியுதா? இதெல்லாம் வந்து இனிமேட்டுக்கு ஓடுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரம்ஜான் என்னோட முடிஞ்சிச்சுல, அதனால் இது மட்டும் இதெல்லாம் ஓடுறது கொஞ்சம் கஷ்டம்தான். அப்புறம் இதெல்லாம் கொஞ்சம் பாக்ஸில் உள்ளதான் கொஞ்சம் விலை கூட அப்படியே கம்மி, அப்படியே கம்மி அப்படியே வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
சாக்லேட்லாம் பார்த்தீங்கன்னா ஹோல்சேலில் இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, எல்லாமே சாக்லேட் ஃபுல்லாகவே ஹோல்சேலில் தான் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். நான் பாருங்கள் எவ்வளோ அடிக்க வச்சுருக்கோங்க. எல்லாமே ஹோல்சேல் சாக்லேட் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் ஷுவராக தெரியல. நான் நிறையா இருக்குது. இந்த பாக்கெட்டை பார்த்தோன்னே எனக்கு தெரியுது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே சாக்லேட் தான். அது இப்படி வந்து அடுக்கி வைக்க மாட்டாங்க. ஹோல்சேலில் மட்டும்தான் இந்த மாதிரிலாம் அடுக்கி அப்படியே அதிகமாக அடுக்கி வச்சுருப்பாங்க. விற்கிற மாதிரி இருந்தால் இந்தமாதிரி பாக்ஸில் தான் இருக்கும். பட் ஆனால் நிறைய அப்படி வச்சுருக்காங்க. என்னன்னு தெரியல. தெரியுது உங்களுக்கு? எல்லா விதமான சாக்லேட் இருக்குது. சவுதி அரேபியாவில் என்னென்ன சாக்லேட் இருக்கோ எல்லாமே இருக்குது. ஒரே ராக்கு தான், அங்கேருந்து ஃபுல்லாக ஒரே சாக்லேட்டு தான். தெரியுதா? இதுதான் நான் அதிகமாக வாங்கிட்டு போகிறது இங்கே. கிண்டர் பீனோ. இது வந்து இதுதான் அதிகமாக வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் போன வருஷத்தில். எதனாலனா நம்மளோட பழைய ஓனர் இதை தான் சாப்பிடுவாங்க. ஓகே, வாங்க அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நானும் தேடிக்கிட்டே இருக்குங்க நம்ம ஊர் பிஸ்கட்டை 50-50 இருக்குமான்ட்டு. பாக்கி எல்லா பிஸ்கட்டும் இருக்குது, ஆனால் 50-50 மட்டும்தாங்க இல்லைங்க. எனக்கு பிடிச்சது ரொம்ப பிஸ்கட்டு ரொம்ப பிடிச்சது வந்து 50-50 தான் பிடிக்கும். அப்புறம் இன்னொன்று ஒன்று பிடிக்கும், அது பேர் மறந்துச்சு. ஐடென்சிக்கா இல்லை, இன்னொன்று மாதிரி பிடிக்கும். அப்புறம் வந்து வேஃபர் பிஸ்கட் பிடிக்கும், நப்பாட்டி வேஃபர் பிடிக்கும். அதெல்லாம் காணும். அதெல்லாம் ஒரு பிராண்ட் வச்சு இல்லை. பாருங்க, எல்லா பிஸ்கட்டும் இருக்குது. ஆனால் நமக்கு பிடிச்ச 50-50 தான் இல்லை. இதெல்லாம் வந்து சுமாராக தான் இருக்கும். ஆனால் இது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வேணால் சாப்பிட்டு பாருங்கள். சவுதி அரேபியா இருந்தீங்கன்னா இது சாப்பிட்டு பாருங்கள். இது கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது சாப்பிட்ருக்கேன் நான். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் எல்லா ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், சாக்லேட்டு, இந்த மாதிரி வெண்ணிலா எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரிஜினல் தான். இதெல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதோ இருக்குது வேஃபர் பிஸ்கட்டு. ஆனால் அந்த நம்பூர் டேஸ்ட் வருமா என்னன்னு தெரியல. இந்த தெரியுதா உங்களுக்கு? டொக்கர் என்னமோ போட்டு வச்சிருக்கு, 8 ரியால் என்னமோ போட்டிருக்கு. பட் ஆனால் நம்பூர் டேஸ்ட்டெல்லாம் வருமா என்னன்னு தெரியல. ஆனால் வேஃபர் இருக்குது. இது அவ்வளோவா சுமாராக தான் இருக்கும் தெரியுது. இல்லை சாக்லேட்டு, வெண்ணிலா, அந்த இது எல்லாமே இருக்கும். ஸ்ட்ராபெரி எல்லா ஃப்ளேவரும் இருக்கும். இது என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? ஏதாவது தெரிஞ்சால் கண்டுபிடிங்க பார்ப்போம். இது என்னன்னு தெரியுதா? இது வந்து கடல மிட்டாய். கடல மிட்டாயே கடலையை நம்ம ஊரில் சின்ன சின்னதாக போட்டிருப்பாங்க. இங்கே முழுசு முழுசாக போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு க்யூப் க்யூபாக இருக்குது பாருங்கள். தெரியுதா? இல்லை ஒரு மாதிரி கண்ட கண்டமாக இருக்குது பாருங்கள். இது எல்லாமே இது கடல மிட்டாய் தான். இது கடல மிட்டாயி, இது பாதாம் கலந்தது. இது வந்து எள்ளு மிட்டாய், வெள்ளை எள்ளு மிட்டாய், பர்பின்னு சொல்லுவாங்களா அதுமாரி பர்பி.
இது எல்லாமே ஃபுல்லாக எள்ளு மிட்டாய் தான். எள்ளு மிட்டாய் நல்லா இருக்குது. அடுத்து இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோன்னா கேக்கு. இது வந்து சவுதி அரேபியாவில் ஆனி டானின்ட்டு பெரிய கம்பெனி இது. அந்த கம்பெனி பெரிய, அதான் பெரிய நிறைய பிரான்ச் இருக்குது. நல்ல சூப்பரான கம்பெனி இது. கேக்கு, சாக்லேட்டு எல்லாமே வந்து இந்த ஷாப்பில் ஃபேமஸ்ஸு. தெரியுது உங்களுக்கு? ரெட்டு வெல்வெட்டு இது ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிக்கிருக்கேன். நீங்கள் வந்து என்னோடய பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆமாம், அதே தான். ஃபுல்லாகவே கேக்ஸ் தான். இந்த பாருங்க, நடுவில் ஸ்ட்ராபெரிலாம் வச்சு அழகாக இருக்குது பாருங்க. செம்மையாக இருக்கா கேக்கு? அருமையாக இருக்குது. கேக்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க. இதெல்லாம் வந்து ஏதாச்சும் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு, இதுமாரி ரம்ஜானு, பக்ரீத் இதுமாரி கொடுக்கறதுக்கு, ஃபேமிலிக்கு கொடுக்கறதுக்கு எல்லாம் பாக்ஸோடு இருக்குது. ஃபுல்லாகவே பாக்ஸ் தான் எல்லாமே. எல்லாமே ஒவ்வொரு சாக்லேட்டும் ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு.
நம்ம அடுத்து எங்கே வந்திருக்கோன்னா ரூமுக்கு வந்தோம். ரூமுக்கு வந்து முடித்தோடனே நம்ம மேடம் வந்து 7 அப் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. அதனால் 7 அப் வாங்க வந்திருக்கோம். இப்போ எங்கே இருக்குது 7 அப்பு? எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. ஐ, இந்த இருக்குது. ரைட்டு, எடுத்தாச்சு. இது வாங்கிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதான். இதுதான் 1 லிட்டர் 7 அப். 1 லிட்டர் தானேப்பா? எங்கப்பா போட்டிருக்கு 1 லிட்ரு? 1 லிட்டர் தான் இருக்கும். அதை போட்டிருக்கு 1 லிட்டர் தான். ஓகே, வாங்க இதை வாங்கிட்டு கிளம்புவோம். ஒரு வழியாக எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு ரூமுக்கு வந்தாச்சு. இந்த பாருங்க மீன், இது வந்து ரைஸு, ஒயிட் ரைஸ், நெய் ரோஸ், நெய் சோறு மாரி இருக்கு. இது ரெண்டும் என்ன காம்பினேஷனே தெரியல. இதுதான் மத்தியானம் நமக்கு சாப்பாடு வந்திருக்கு. வாங்க சாப்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து இப்போ எங்கே கிளம்புறோம்னா லூலுக்கு, லூலு ஹைப்பர் மார்க்கெட்டுக்கு நம்ம போகிறோம். ஏன்னா அங்கே போயிட்டு அங்கே தான் சிக்கன் வந்து நல்லாயிருக்கும். ஒன்று வாங்கி வெட்ட கொடுத்துட்டோன்னா அவங்க நம்ம ஏதாச்சும் பர்ச்சேஸ் பண்ணி முடிச்சதுக்குள்ளே அவங்க வெட்டி வச்சுருவாங்க. நம்ம இப்போ அங்கே தான் போகிறோம். மேடத்துக்கிட்ட சொல்லியாச்சு. அங்கே போயிட்டு அப்படியே வீடியோலாம் எடுப்போம். வாங்க, என்ன அப்படியே தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நோன்பு டயத்தில் பாருங்கள், தெருவே அமைதியாக இருக்குது. இந்த பாருங்கள், யாரையும் காணும் நோன்பு டயத்தில். இந்த வீட்டில் பார்த்தீங்களா ஃப்ளாக் வச்சுருக்காங்க. ஓகே, வாங்க நம்ம லூலு போயிட்டு பார்ப்போம். டிராஃபிக் இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான். இதோ வந்துட்டோம் பாருங்கள், இதான் Lulu hyper market. Zoom பண்ணி காட்டுறோம் பாருங்க, தெரியுதா? ஓகே, இங்கே தான் வந்துட்டேன். இந்த மால் பேர் வந்து அட்டையாஃப் தானே? ஆமாம், அட்டையாஃப் மாலு. வாங்க உள்ளே போயிட்டு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இன்றைக்கி ரம்ஜான் டே அதுமா லூலுவில் சார் பாருங்க எவ்வளோ கூட்டத்தை பாருங்கள், நல்லா கூட்டமாக இருக்குது. உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்ம அப்படியே ஒரு ட்ராலி எடுத்துகிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. இதோ இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ட்ராலி எடுத்து கிளம்பியாச்சு. வாங்க, இந்த ஆஃபர் போட்டிருக்காங்க. ஒரு சிக்கன் எடுத்து நம்ம வெட்ட கொடுத்துடலாம். இந்த பாருங்க ஆஃபர் 19 ரூபா, இப்போ 20 ரூபா புள்ளி இருந்தது 2 ரூபா கம்மியாயிருக்கு.
என்ன நம்ம இது எத்தனை கிராம்னு தெரியலண்ணா. 1 கிலோ என்னன்னு தெரியல. 1 கிலோ தான். 100, 100 போலக்கு. வாங்க இதை போயிட்டு வெட்ட கொடுத்துடலாம் வாங்க. இதோ இருக்குது பாருங்க கட் பண்ணுற இடம். இது வந்து கட் பண்ணுற இடம். நம்ம இந்த சிக்கனை கொடுத்துட்டு அவங்க கட் பண்ணி வச்சுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். கொடுத்துட்டு சின்ன சின்ன கட் பண்ண சொல்லிட்டு போயிட்டு வேலை முடிஞ்சிட்டு. இதுக்கு தனியாக செக்ஷனே இருக்குது ஒன்று. இது வந்து எப்போதுமே இந்த டயத்தில் இருக்கும், தெரியுதா? இது வந்து சிக்கனு ஃபுல்லாகவே வந்து கிரில்லு சிக்கனு. இது வந்து கீழே உள்ளதெல்லாம் ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ்ஷு இதை பாருங்கள், இது சிக்கன் லெக்கு. இது பாஸ்தாவும் சீஸும் எல்லாம் கலந்தது இருக்குது. இது வந்து தந்தூரி சிக்கனு, சிக்கன் டிக்கா, கஸ்தூரி கபாப்பு, என்ன அது கஸ்தூரி கபாப்பு, அப்புறம் சிக்கன் லசாஞ்சி, அது வந்து பாஸ்டா டொமேட்டோ, வெறும் பாஸ்தா டொமேட்டோ. இந்த பாருங்கள் வெஜிடபிள்ஸில் வந்து அப்படியே பாயில் பண்ணியிருக்கு. இது வந்து ஒரு செட்டு அப்படியே வந்து 33 ரூபா. இது குலோப் ஜாமுனு, அப்புறம் ரசமலாய். இது வந்து ரசமலாய். இது குலோப் ஜானு. குலோப் ஜாமுனில் ரெண்டு விதமாக இருக்குது. இது வந்து நல்லா பிளாக்காக இருக்குது, இது கொஞ்சம் எல்லோயிஷாக இருக்குது. இது வந்து ஜிலேபி, இது லட்டு, பெரிய ஜிலேபியும் உள்ளே இருக்குது, பாதுஷாவும் உள்ளே இருக்குது, தெரியுதா? ஆமாம். அப்படியே நம்ம கொத்தமல்லி எடுத்துப்போம். கொத்தமல்லி ரூமில் இல்லை. அப்புறம் கொத்தமல்லி எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது, தெரியுதா? இது வந்து புதினா. இது ஆனால் கொத்தமல்லி மாரியே இருக்கும், ஆனால் இது கொத்தமல்லி கிடையாது. இதுதான் கொத்தமல்லி. இதில் ஒரு பேக்கெட் எடுத்துக்குவாங்க. இதுதாங்க ரெடிமேடு மாவு. இது வந்து எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல, இந்த ரேட்டு என்னன்னு தெரியல. 10 ரூபா என்னமோ 8 ரூபாயே போலக்கு. இது வந்து ஆப்பம். இது வந்து சப்பாத்தி, அப்படியே ரெடிமேட் சப்பாத்தி 10 பீஸ் இருக்கும் போலக்கு. இது என்னது? இதுவும் சப்பாத்தி தான், வீட் சப்பாத்தி. இதில் ஒரு மாவு வேணால் நம்ம எடுத்துக்கலாம் ப்ரோ. ஆமாம். இது எவ்வளோ? இது 8 ரியாலு, அது எவ்வளோன்னு தெரியல. இட்லி தோசை எல்லாமே போட்டுக்கலாம் நம்ம. நம்ம இட்லிக்கு வந்து இட்லிலாம் போடுற அளவுக்கு நம்ம ஒன்றும் இல்லை. அதனால் இதில் ஒரு வேணால் ஒரு மாவு எடுத்துக்கலாம் நம்ம, பிரச்சனை இல்லை. பேக்கிங்கே பயங்கரமாக இருக்குது, ஆனால் எவ்வளோன்னு தெரியல. வாங்க ஒன்று எடுத்துகிட்டு போவோம். தோசை நைட்டு ஊற்றி சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா தவா இருக்குல்ல, ஊற்றி சாப்பிடுவோம். வாங்க எடுத்துப்போம். நம்ம ரூமில் மில்க்கு தீர்ற நிலமையில இருக்குது, அதனால் மில்க் எடுத்துவோம். எத்தனாம் தேதி வரைக்கும் இருக்குன்னு தெரியல, 8ஆம் தேதி வரைக்கும் இருக்குது எக்ஸ்பைரி டேட்டு. ஓகே எடுத்துப்போம். ஓகே தான். அது தேதி 29 என்னமோ தானே ஆகுது. ஒன்று எடுத்து போவாங்க.
ஓகே, அவ்வளோதான். இதெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். மணி ஆகிட்டு இதுக்கு மேலே நம்ம பர்மிஷன் கேட்கல. ஆமாம், அப்படியே எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய். ஏதாச்சும் வாங்குறேன்னா உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். ஓகே, பாய். எவ்வளோ டிசைன் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா ரம்ஜானுக்கு? இது வந்து லூலு மாலில் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ டிசைன் அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்க. ரமதான் டயத்தில் நல்லா செம்மையாக பண்ணியிருக்காங்க.